வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபினகாளிதானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட. அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபினகாளிதானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணிதானாட மலரில் வேதனாராட மருவுவானுளோராட மதியாட. வசன மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீ ஆடி வரவேணும். மதுரவாணிதானாட மலரில் வேதனாராட மருவுவானுளோராட மதியாட. வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீ ஆடி வரவேணும். கதை விடாத தோள் வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. கதறுகாலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனகவேத கோடூதி அலை மோதும். கதை விடாத தோள் வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. கதறுகாலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனகவேத கோடூதி அலை மோதும். உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவணமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவணமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜ உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.